அந்த மாயாண்டி பத்தினி மருளாடும் அங்காளி, அந்த பேயாண்டி பத்தினி பிணந்தின்னும் அங்காளி, என் தாயார் எங்க அம்மா மலையனூர் அங்காள பரமேஸ்வரியே, அவளை நாடி செல்கின்ற ஒரு ஒரு மக்களுக்கும் தேடி செல்கின்ற ஒரு ஒரு மக்களுக்கும் ஏவல் பில்லி சூனியம் எதிராளி மந்திர தந்திர வைப்பு குட்டிச்சாத்தானை அனைத்து தோழிகளையும் தீர்த்து என் தாய் காத்து ரட்சிக்கிற அந்த மலையனூரிலே என் அம்மா பற்றி புகழோடு பாடப்போகிறோம்.
ஆஹா அஹோய் ஆமா ஆமாமா தாயே ஆஹா ஆஹா ஆமாமா ஆஹா ஆமாமா ஆமாங்க. ஆமாமா
இதை சில தெரியாத மனிதர்களுக்கெல்லாம் அவள் அருளை பற்றி சொல்ல போகிறோம்.
ஆ ஆமாமா எப்படி?
எப்படி தெரியுமா? அம்மா மலையனூர் அங்காளி,
மலையனூரா?
மலையனூர் அங்காளி, அம்மா நீ மாயாண்டி பத்தினிய,
ஆமாமா ஆமாமாங்க.
அம்மா நீ மாயாண்டி பத்தினிய, அந்த ஆண்டி குருநாதன் பாரி,
ஹேய்.
அம்மா நீ ஆண்டி குருநாதன் பாரி, இந்த அகிலம் எல்லாம்.